ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம இணையத்தில் வந்து விஜய் வந்து அப்படியே கார் ஓட்டுற மாதிரி, காவேரிக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து. இங்கே வந்து நம்ம ராகினி வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா 1க்கு 2ஆக வந்து போட்டு தருது. அப்பா நான் வந்து காவேரியை பழி வாங்கணும்னு பார்த்தா அந்த குடும்பமே வந்து என்னை பழி வாங்குதுப்பா. எனக்கு அந்த இடத்துல இருக்கவே போர் அடிக்குதுப்பா, என்னை ரொம்ப வெறுப்பேற்றுறாங்கப்பா. நம்ம என்னம்மா நீ சொல்கிற, நீ என்ன சொன்ன, நீங்கள் போங்கப்பா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு அந்த ஒரே தைரியத்தோசரம் தான் நான் உன்னை விட்டு வந்தேன். இப்போ உன்னை அவங்க கலாய்க்கிறாங்களா, அவங்கள நான் என்னென்ன பண்ணுறேன் பாரு. அப்புறம் 2-3 நாள் பொறுத்துக்கடா, ரொம்ப குடும்பமே கதற மாதிரி நான் ஒரு வேலையை செய்துட்டு உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அவர் சொன்னதும் இப்போ ஃபோட்டோ வந்து ஷேர் ஆகிக்கிறதும் பார்த்தா ஏதோ வந்து காவேரிக்கு வந்து ஏதோ அவங்க குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஆக்சிடெண்ட் ஆகுற மாதிரி காமிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஃபன்னாகவும் சந்தோஷமாக போயின்னுக்கிற இடத்துல வந்து ஒரு சோகத்தை வந்து கொடுக்கணும்ல டேரக்டர். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.